ம். ஐயா, பட்டினத்தார் படத்தில் எல்லா திருச்சிற்றம்பலம் அப்படி சொல்லிட்டு தான் ஒரு ஒரு வீடாக இருந்து சாப்பிடுவார். அதுக்கு அர்த்தம் என்ன ஐயா? பெரும் சிவபெருமானுடைய பேரா இல்லை அது என்னங்க ஐயா அது? எல்லா அது துறவரம் மேற்கொண்ட பின்னாடி ஒவ்வொரு வீட்டுக்கும் அதை தான் சொல்லி வாங்குவார், கையேந்தி சாப்பிடுவார்.
அதாவதுங்கய்யா, திருச்சிற்றம்பலம் அப்படின்றது ஒன்றும் இல்லை, நம்ம தான் திருச்சிற்றம்பலம், நம்ம தான்.
நாம் தான் தன்னுடைய.
திரு அப்படின்றது முப்பொருள், முப்பொருள் திருப்பொருள், முப்பொருள் திருன்றது முப்பொருள்.
சரிங்க ஐயா.
முப்பொருள்னா என்னன்னா அகாரம் உகாரம் மகாரம், முப்பொருள்.
முப்பொருள்
சிற்றம்பலம் அப்படின்னா என்னதுன்னா ஆன்மா தான் சிற்றம்பலம், ஆன்மா தான் சிற்றம்பலம்.
சிற்றம்பலம்னு ஆன்மா.
சிற்றம்பலம் தான் எல்லா இடத்துலையும் சொல்லுவாங்க. பேரம்பலம், பேரம்பலம்னு ஒன்று இருக்குது, அது பரமாத்மா, இது ஜீவாத்மா.
திரு சித் பேரன்மா.
நமக்குள்ள இருக்கிறது சிற்றம்பலம், மேல இருக்கிறது பேரம்பலம்.
சரி
பெரிய அம்பலக்கானன், பெரிய அம்பலவாணன் அவரு, இவர் சின்ன அம்பலவாணன், இவர் நமக்குள்ள இருக்கிறவர், இவர் தான் நம்மளை வழி நடத்திட்டு இருக்காரு.
சரி சரி.
அதனால அதையே சொல்றது.
கடவுளுடைய நாமத்தையே சொல்லு.
அதாவது சதா சர்வ காலமும் அந்த தன்னை பற்றியே அல்லது கடவுளை பற்றியே பேசுவது. எங்கேயா போய் பிச்சை எடுக்க போனா கூட கடவுளே என்ன கேட்கறது. திருச்சிற்றம்பலம் எல்லா பாடல்களுக்கும் கீழே திருச்சிற்றம்பலம், திருச்சி திருச்சிற்றம்பலம்ன்றது ஆன்மாவை குறித்த ஒரு சொல்லுதான், வேற ஒண்ணும் கிடையாது. எல்லாமே நம்மளை குறிச்ச சொல்லுதான் அது.
திராசு கொட்டாயின்னு சொல்றாங்க.
ஐயா,
திராசு கொட்டாயின்னு சொல்றாங்க.
அது வேற.
ருத்ராட்சம் அப்படின்றது வேற எங்கேயாது. ருத்ராட்சம்ன்றது ஒரு ஒரு கொட்டை தான், அது மரத்துல இருந்து வர்ற கொட்டை, அது
திருச்சிற்றம்பலம்ங்கிற அதை தான்.
அதை குறிக்காது, அதை குறிக்காது.
சரி
திருன்னா மூன்றுன்னு சொல்லிக்கிறாங்க.
முதல்ல உத்ரா ருத்ராட்சம் அப்படின்றதுக்கு ஒண்ணுமே ஒண்ணுமே கிடையாது. ருத்ராட்சம்ன்றது நீங்க அது வியாபார பொருளாயிடுச்சு, அது வியாபார பொருள்.
சரி
அது எப்படி ஒன்பது விளக்கு ஏத்துனீங்கன்னா உங்களுக்கு நீங்க சொர்க்கத்துக்கு போகலான்னு கோயில் எழுதி வச்சிருக்காங்களோ, ஏன்னா ஒரு விளக்கு போ ஒரு விளக்குக்கே பார்த்தீங்கன்னா சின்ன நன்மை தான் எழுதியிருப்பாங்க, ஒன்பது விளக்கு பெரிய நன்மை எழுதியிருப்பாங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க? ஒன்பது விளக்கு வாங்கி ஏத்துவீங்க. இதுதான் வியாபாரம். இதே வியாபாரம் தான் ஒரு ருத்ராட்சமும்.
சரி.
ருத்ராட்சம் வந்து எதுக்காக அப்படின்னா, அதிகால முனிவர்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஊர் ஊரா போய்கிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து என்னன்னா எப்படி இருப்பாங்கன்னா மூன்று விஷயத்துல எக்ஸ்பர்ட்டா இருப்பாங்க. ஆதிகால யோகிகள், முனிவர்கள் அல்லது சித்தர்கள், ஞானிகள், இப்படிதான் மூணு விஷயத்துல எக்ஸ்பர்ட்டா இருப்பாங்க. ஒண்ணு மருத்துவம், மருத்துவத்தில் கரை கண்டவர்களாக இருப்பார்கள். இன்னொன்னு ஜோதிடம், ஜோதிடத்தில் முழுமை பெற்றவர்களாக இருப்பார்கள். அடுத்தது ஆன்மீகம். இது மூணுமே ஒன்னோடு ஒண்ணு தொடர்பு உள்ளதுதான், ஒரே பேக்கேஜ் தான் இது. இப்ப இதுக்காக என்ன பண்றாங்கன்னா, அந்த பக்கம் வடநாட்டுல தான் அது அதிகமா வரும். அது அந்த பக்கம் போயிட்டு வரும்போது அந்த ருத்ராட்சத்துல இருக்கக்கூடிய அந்த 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 பழம் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துட்டு தண்ணியில சுடுநீர்ல போட்டு அவிப்பாங்க. அது இல்லை அப்படி இல்லைன்னா அது ருத்ராட்சத்தை நைட்ல தண்ணியில ஊற போட்டு காலையில எழுந்திரிச்சு அந்த தண்ணியை குடிப்பாங்க. எதுக்காகன்னா உடம்புல இருக்கிற அந்த ரத்தத்தை சுத்தம் பண்ணுது. ஏன்னா ரத்தத்துல இருந்து தான் வியாதி உருவாகுது. இன்னைக்கு இருக்கிற சர்க்கரை வியாதி இருக்கட்டும், ப்ரெஷராக இருக்கட்டும், கேன்சராக இருக்கட்டும், பல வியாதிகள் ரத்தத்துல இருந்து உருவாகுது. புரியுதுங்களா? ரத்தத்துல இருந்து தான் வியாதிகளை உருவாகுது. அப்ப இந்த ரத்தத்திலிருந்தே வியாதிகள் உருவாகும் போது இந்த அடிப்படையில எங்க தடுக்கலாம், இதை இந்த கட்டமைப்பு ஆரம்பத்துல எங்க உடைக்கலாம்னு அவங்க ஆராய்ச்சி பண்ணி இந்த ருத்ராட்ச மரத்துக்கு அப்படி ஒரு தன்மை உண்டு. நைட்ல அந்த கொட்டையை ஊற போட்டு காலையில எழுந்திரிச்சு தண்ணியை குடிச்சிடுறது. டெய்லி இதே செய்வாங்க. அப்ப டெய்லி இதே செய்யும் போது அவங்க அவங்களுக்கு என்ன வீடா இருக்கு, அவங்களுக்கு வீடு வாசல் வச்சிருக்காங்க, ஒன்றும் கிடையாது, பை கூட வச்சுக்க மாட்டாங்க. அதனால ஒரு ஒரு நூல்ல கட்டி கழுத்துல போட்டுப்பாங்க, இல்லை கையில கட்டிப்பாங்க, இல்லை தலையில கட்டிப்பாங்க. இப்ப இந்த விஞ்ஞானத்தை ஒதுக்கிட்டாங்க. எதை அந்த தண்ணியில ஊற வச்சு சாப்பிட்ற விஞ்ஞானத்தை ஒதுக்கிட்டு கழுத்துல போடுற விஞ்ஞானத்தை பிடிச்சிக்கிட்டாங்க.
இப்போ நிறைய இருக்கேன்.
கழுத்துல போடுறதை பிடிச்சிட்டாங்க. நீங்க அங்கிருந்து வர்ற எல்லா ருத்ராட்சமுமே அவிச்சு வர்றதுதான், எல்லாமே அவிச்சு கொடுத்துருவாங்க, அவிச்சு எடுத்துருவானுங்க எல்லாத்தையும். அங்க தண்ணியை எப்ப எடுத்துருவானுங்க, சத்தப்புறம் உறிஞ்சிருவானுங்க. நமக்கு வர்றது வெறும் கொட்டை தான். இந்த கொட்டையினால ஒரு பலனும் கிடையாது, இதனால ஒண்ணும் கிடையாது.
அதான் அதான்
இதை போட்ட உடனே அப்படியாயிடலாம் இப்படியாயிடலாம்லாம் ஒண்ணுமே கிடையாது.
அப்படிதான் சாமி சொல்லுவாங்க. அஞ்சு முகம் ஆறு முகம்.
அதுதான் அதுதான் சொல்றேன் இல்லையா, ஒரு முகம்ன்றது ரேரு, அது கிடைக்காத ஒண்ணுன்னு சொல்லுவாங்க.
இவ்வளோ வீடியோ இவ்வளோ வீடியோ பார்த்து இன்னும் அதையெல்லாம் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க.
அது
ஐயா அந்த ருத்ராட்ச
ஒரு முகம் அப்படின்றது வந்து ரொம்ப ரேரு, கிடைக்காது. அதை போட்டா சாமியார் ஆயிடலாம், சித்தர் ஆயிடலாம், புத்தர் ஆயிடலான்ட்டு ஒன்றும் ஆக முடியாது. ஏன்னா அது ஒரு மரத்துல இருந்து வர்ற கொட்டைங்கய்யா, அந்த கொட்டையினால உங்களுக்கு என்ன பெருசா ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திடும். அது ஒரு மருத்துவ குணம் உண்டு, அதுல வந்து மாற்றுக்கிறது கிடையாது. அதுல மருத்துவ குணம் உண்டு, அதுக்காக செய்யப்பட்டதான ருத்ராட்சமே தவிர மற்றபடி அதுல ஒண்ணும் கிடையாது. சொல்லுங்க.
சரி, அன்னைக்கு அறிவியல் உலகத்தில் ஐயா அன்னைக்கு ஒரு தாய் தகப்புன்றவங்க எவ்வளவோ அப்பா அம்மாவுக்கு நிகர கடவுளுக்கு நிகரானவங்க.
ம்
ஆனால் அப்படியே அந்தவங்களுக்கு ஒரு மகனாக இருந்து என்ன கடமை செய்யணும் ஐயா அப்பா அம்மாவுக்கு கூட பிறந்தவங்களுக்கு? இப்படி
ஆமா, இது வந்து குடும்ப குடும்ப அமைப்பு அப்படின்னு ஒண்ணு இருக்குது நம்ம நாட்டுல. இல்லறம் என்பது நல்லறம் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம வள்ளுவர் கூட ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். குடும்ப அமைப்பு அப்படின்றது வந்து குடும்ப அமைப்பு வந்து எப்படின்னா கூட்டு குடும்பமா நம்ம அந்த காலத்துல வாழ்ந்துகிட்டு இருந்தோம்.
ரொம்ப மோசமான முறையில் இப்போ போயிடுச்சு. ம்
அந்த காலத்துல கூட்டு குடும்பமா வாழ்ந்தோம்.
ம்
இப்போ வந்துட்டு கூட்டு குடும்பத்துக்கு வாய்ப்பே இல்லை. புருஷன் முன்னாடியே தனியா வாழ்றாங்க, அவனுக்கு ஒரு ரூம்பு இவனுக்கு ஒரு ரூம்னு அப்படி இருக்க காலகட்டம் ஆகி போச்சு இன்னைக்கு. ஏன்னா ஒருத்தரோட ஒருத்தர் காம்ப்ரமைஸ் ஆக முடியல இன்னைக்கு. ஒருத்தருடைய மனம் இன்னொரு இன்னொரு மனத்தோட செட் ஆக முடியல. இதுக்கு என்ன காரணம்னா இந்த ஆன்மீக ரீதியான சுய சிந்தனை வளர்வதை விட்டுட்டு மனம் ரீதியான சுய சிந்தனை வளர்ந்துருச்சு. அதாவது என்னன்னா சுயநலம் அதிகமாயிடுச்சு மனிதர்களுக்கு. எல்லாருக்குமே சுயநலம் அதிகமாகி போச்சு. நான் ஏன் செய்யணும், நான் ஏன் அம்மாவை பார்க்கணும், நான் ஏன் அப்பாவை பார்க்கணும், அவங்க தானே பிறந்தாங்க, அவங்க தான் ஏன் அப்போ உன்னை பற்றி உன்னை வளர்க்கல, அது அவங்க கடமைன்றானுங்க பிள்ளைங்க. என்னை பற்றி வளர்த்தாங்கன்னா அது அவங்க கடமை, பெற்றாங்கல்ல வளர்த்தாங்க, முடிஞ்சு போச்சு, திருப்பி நான் ஏன் அவங்களுக்கு செய்யணும்னு கேள்வி கேட்குறான். இப்போ ஆஹ் என்ன பெருசா பெருசா அவங்க செஞ்சுட்டாங்க, எல்லாரும் செய்ய முடியாது, அவங்க என்ன பெருசா செஞ்சுட்டாங்க அப்படின்னு அவங்களையே ப பல கேள்விகள் கேட்டு கேட்டு தொலைச்சி எடுக்கிறான்.
எல்லாரும் செய்யாத நான் செய்யறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குது.
அந்த எந்த கேள்விக்குமே அந்த அவங்களால பதில் சொல்ல முடியல. அவனை ஒரு நல்ல ஸ்கூல்ல தான் படிக்க வச்சிருப்பாங்க. ஏன்னா பெரிய நான் இதை விட பெரிய ஸ்கூல் இருக்கு இல்லையா, அதை சொல்லி கேட்பான். இந்த அந்த ஸ்கூல்ல படிக்க வச்சாங்களா என்ன, இந்த ஸ்கூல்ல தானே படிக்க வச்சாங்க, அப்போ என்னால் இவ்வளோதான் செய்ய முடியும் அப்படிம்பா. இப்படி எதை கேட்டீங்கன்னாலும் ஒரு தர்க்கம் பண்ணிக்கிட்டே இருப்பான். இந்த தர்க்கம் பண்றதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னா சுயநலம். சுய சிந்தனை போய் சுய நலமாக மாறிவிட்டது. அப்ப அவனுக்குள்ள இந்த சுய சிந்தனை இருந்ததுன்னா அவன் எப்படி யோசிப்பான்னா, சே நம்ம அப்பா நம்ம அம்மா நம்ம பார்க்காம யாரு பார்க்கறது, நம்ம தான் செய்யணும், நம்மளுடைய கடமை இல்லையா அது அப்படின்னு சொல்லி அவன் அவன் வந்து புரிஞ்சுப்பான் அதை. அப்ப அதை புரிஞ்சுக்க விடாம அங்க எது தடுக்குதுன்னா சுய சிந்தனையே இல்லை அவனுக்கு.
நம்ம ஆன்மீக
சுய சிந்தனையே இல்லாததால சுயநலம், சுய சிந்தனை இல்லாத மனிதன் போறாமே பார்த்தீங்கன்னா சுயநலமா தான் இருப்பான், சுயநலமா தான் இருப்பான். அப்ப சுயநலமா இருக்கிறவன்ட்ட போய் நீங்க வந்து இதை வந்து நீங்க வலியுறுத்தவே முடியாது. அவனா பட்டு திருந்தி அவனா ஒரு குழந்தை பெற்று கடைசியில் அவனா நடத்தல நிப்பாட்டு பாருங்க, அப்பதான் புரியும். ஆனா அந்த மாதிரியான அனுபவம் வரும்போது எல்லாமே கெட்டு தான் போயிருக்கும். அது யாருக்கும் பிரயோஜனமே படாது. அந்த அனுபவம் யாருக்குமே பிரயோஜனப்படாது. அப்ப இந்த சுய சிந்தனையின் மூலமா வரக்கூடிய அனுபவம் தான் பல பேருக்கு நன்மையை தரும், அவனுக்கும் நன்மையை தரும். அப்ப இதை என்ன பண்ண முடியும் இதை சொல்லுங்க? யாருமே இப்ப வந்து கூட்டு குடும்பமா இருக்கிறது இல்லையே, இருக்கிறது இல்லையே.
இல்லை.
அந்த காலத்துல இருந்த சட்டத்திட்டங்கள் வேறு, குடும்ப சட்டத்திட்டங்கள் வேறு. இந்த காலத்துல இருக்க குடும்ப சட்டத்திட்டங்கள் இதெல்லாம் ஓப்பனா பேசினாலே சண்டைக்கு வந்துருவாங்க.
ஆமாம்.
ஆமா, இதுல பல பல விஷயங்கள் இருக்குது இதுக்குள்ள. எப்படின்னா ஆதி காலத்துல வந்து ஆணாதிக்கம் இருந்தது, அடு கடுமையான ஆணாதிக்கம் இருந்தது.
இப்போ என்ன
அவன் அவன் எப்படிப்பட்டவனா இருந்தாலும் சரி அவன் சொல்றதான் கேட்கணும். ஏன்னா அந்த அப்பதான் அந்த கப்பல், அந்த குடும்பம்ன்ற கப்பலை நடத்திட்டு போக முடியும். ஏன்னா ஆளாளுக்கு வந்து உங்களுடைய கருத்தை நீங்க வந்து சொன்னீங்கன்னா அந்த குடும்பம் குடும்பமா இருக்காது. நீ கருத்தை போய் வெளியில போய் சொல்லிக்க, உன் கருத்தெல்லாம்.
உள்ள
வீட்டுக்குள்ள வந்துட்டியா அப்பாவுக்கு நீ அடிமையா இருக்கணும், அப்பாவுக்கு நீ அடங்கி தான் போகணும். பொண்டாட்டியா இருக்கியா புருஷனுக்கு நீ அடங்கி தான் போகணும். பொண்ணா இருக்கிறியா அப்பா அப்பா வீட்டில் இருக்கிற வரைக்கும் அப்பா சொல்றதான் கேட்கணும். புருஷன் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நீ புருஷன் பேச்ச கேட்டுக்கலாம்.
ஏன்னா போன வாரம்
இது வந்து ஒரு சட்டத்திட்டமாகவே இருந்தது ஆதி காலத்துல. அப்பா வந்து பேரம்பேத்தி எடுத்துட்டா கூட அப்பா தான் வந்து அங்க, அதாவது தா தாத்தாவாயிடுவார். அவர் அந்த குடும்பத்தோடைய தாத்தாவானா கூட அவர் சொல்றது தான் கேட்பாங்க.
சொல்கிற சொல்.
அவருடைய பேரை தான் எல்லா இடத்துலையும் எழுதி வைப்பாங்க. எங்க போனாலும் அவருடைய பேரை தான் சொல்லுவாங்க. அதாவது பிள்ளையே வந்து பிள்ளையே பேரை பத்தி எடுத்திருப்பாரு.
ம்.
அப்ப கூட பாத்தீங்கன்னா எங்க அப்பா பேரை போடுங்க அப்படிம்பாரு.
ஆ.
ஏதாவது ஒரு பேர் இல்லைன்னா எங்க அப்பா பேரை தான் போடணும் அப்படிம்பாரு. ஏன்னா அந்த குடும்பத்துக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை அது, அப்பாவுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை அது.
இன்னைக்கு நிறைய சொ சொத் சொத்துகள் கூட தாத்தா பேரில் வாங்கி வச்சு நிறைய இருக்குங்க ஐயா. அது மாதிரி இருக்குது
அந்த மாதிரிலாம் இருக்கு, அந்த மாதிரிலாம் இருந்தது நம்மளுடைய கலாச்சார கட்டமைப்புல.
கலாச்சாரம்.
ஆனா இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா இந்த இந்த கலாச்சாரம் வந்து மாறி படிப்புகள்லாம் அதிகமாக மாறுச்சு, நிறைய படிப்புகள் வந்தது. அப்புறம் பெண்கள் சுயமாக வேலைக்கு போக ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் மாற மாற இந்த மாற்றங்கள் வந்துதான் ஆகும். அது இதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆதி காலத்துல வந்து எல்லாம் கஷ்டப்பட்டு தானே வாழ்ந்தான். இந்த மாதிரியான இந்த மாதிரியான கலாச்சாரம் இருக்கும்போது எப்படி வாழ்ந்தான் நம்ம முன்னோர்கள்? கஷ்டத்துல தான் வாழ்ந்தான். ஆனா இந்த கலாச்சாரம் மாறிடுச்சு. இன்னைக்கு எல்லாமே வந்து தனித்தனியாக ஆயிட்டாங்க. ஆனா இன்னைக்கு ஓரளவுக்கு வருமானம் வருது. காரணம் என்னன்னா, ஆணும் பெண்ணும் இன்னைக்கு வேலைக்கு போறோம். வேலைக்கு போறதால ஓரளவுக்கு பொருளாதாரம் வளர்ச்சி வந்திருக்கு, முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. அப்படி முன்னேற்றம் அடையும் போது அதுல சில பிரச்சனைகளும் வரத்தான் செய்யும். இந்த குடும்ப உறவு, குடும்ப அமைப்புங்கிறது உடஞ்சி போச்சு. அதுக்கு நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒண்ணு பணமா இல்ல குடும்பமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பணம் தான் முக்கியம். குடும்பம்லாம் அப்புறம் தான். குடும்பத்தை அப்புறம் பார்த்துக்கலாம். இந்த குடும்பம் இன்னொரு குடும்பத்தை பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இன்னைக்கு பணமே பிரதானம் ஆயிட்டதால, அங்கே பணம் வந்து முக்கியமான ஒரு பொருளானதால சுயநலம் பூந்துருச்சு அதுக்குள்ள. இது ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம
சரிங்க ஐயா.
எந்த ஒரு அறிவுரையும் சொல்லி மாற்ற முடியாது, மாற்ற முடியாது.
மாற முடியாது, செய்ய முடியாது, அந்த வேலையை செய்ய முடியாது.
இதுக்கு உண்டான காரணங்களை ஆராயலாம், அவ்வளோதான். ஏன் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற காரணங்களை ஆராய்ஞ்சு கொஞ்சம் அந்த காரணங்களை திருத்திக்க முயற்சி பண்ணலாம், அவ்வளவுதான்.
ஆன்மீக வழியில் வரவங்களுக்கு அந்த எண்ணங்கள் கொஞ்சம் நல்ல எண்ணங்கள் வர வர அது அப்பா அம்மா நம்ம அப்பா அம்மா நாம் தான் செய்யணும்.
சுய சிந்தனையா இந்த ஆன்மீகம் மட்டும்தான் சுய சிந்தனையை கொடுக்கும், வேற எதுவுமே சுய சிந்தனையை கொடுக்காது.
அந்த சுய சிந்தனை வரும். வேறு எந்த சம் முடியாது முடியாது
ஏன்னா பகுத்தறிவுன்னு பேசுவாங்க, பகுத்தறிவே சுய சிந்தனையை தரும் அப்படின்னு. பகுத்தறிவு சுய சிந்தனை எப்படி தரும் அது? ஏன்னா அவங்க பகுத்தறிவுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் அவங்களே வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
சுய
அந்த அந்த பகுத்தறிவை ஃபாலோ பண்றாங்க எல்லாருமே. பார்த்தீங்கன்னா அந்த புக்கை படிச்சு தான் ஃபாலோ பண்றாங்க. அப்ப முத முதன்னு வந்து பகுத்தறிவை வந்து பகுத்தறிவு புத்தகம் எழுதினார் பாருங்க, அவர் தான் சுய சிந்தனை உள்ளவர்.
ம்
புரியுதுங்களா?
சரி,
இந்த பகுத்தறிவு பகலவன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க நம்ம நாட்டில், ஒரு சில பேர் இருக்கிறாங்க.
சும்மா சொல்லுவாங்க.
ஏன்னா அவங்க வந்து முத முதலா முதன் முதலா பகுத்தறிவு விஷயத்தை எடுத்துட்டு வரும்போது இந்த கடவுள் மறுப்பு கொள்கையும் அவங்க தான் எடுத்துட்டு வர்றாங்க, இந்த பகுத்தறிவும் அவங்க தான் எடுத்துட்டு வர்றாங்க. அப்படி பகுத்தறிவையும் கடவுள் மறுப்பு கொள்கையும் கொண்டு வந்தவர்கள் சுய சிந்தனைவாதிகள் தான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அவங்க ஒரு புத்தகம் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க, புத்தகம் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க.
ம்
அந்த புத்தகத்துல இருக்கிறதையே பகுத்தறிவுன்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, இருக்கிற இன்னும் வரைக்கும் பேசிட்டு இருக்கிறாங்க. அதை அதுதான் பகுத்தறிவுன்னு.
பகுத்தறிவு பகு
அது யார் சொன்னதுன்னு பார்த்தா அவர் சொன்னாருங்க. அவர் சொன்னதே நீ சொல்றது எப்படியா சுய அறிவாகும், சுய சிந்தனை ஆகும்? எப்படி சுய சிந்தனை ஆகும்?
நாமளாக இது
அப்ப இந்த ஆன்மீகம் எதை நோக்கி ஒரு மனிதனை தள்ளுகிறதுனா சுயத்தை நோக்கியே தள்ளுகிறது, சுய சிந்தனையை நோக்கி தான் தள்ளுது.
தன் தன்னை ஆராய்ஞ்சு த
ஆஹ் தன்னையே ஆராயக்கூடிய ஆற்றலை இந்த ஆன்மீகம் கொடுக்குது. அதுதான் ஆன்மீகம். இது ஆன்மீகம்னா ஏதோ ஒரு மூட நம்பிக்கைன்னு ஒரே தடியா முத்திரை குத்திடுவாங்க இந்த பகுத்தறிவு பகலவர்கள், ஒரே தடியா முத்திரை குத்திடுவாங்க, இது ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு. ஆனா இந்த இதுக்குள்ள பேசக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கோடி கோடி விஷயங்கள் இருக்குது இதுக்குள்ள. பகுத்தறிவுக்குள்ள பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
இது
இருக்கு இல்லை, முடிஞ்சு போச்சு.
இதுக்கு ஆராய்ச்சி
அதுல என்ன பேசுறதுக்கு அதுல என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. ஆனா இருக்குன்னு சொல்றதுக்கு ஆயிரம் விஷயம் நீங்க சொல்லி ஆகணும், பேசி ஆகணும்.
அதில் ஆயிரம் இருக்குது.
அதுல
சித்தர்கள் இருக்கிறாங்க, ஞானிகள் இருக்கிறாங்க, எல்லாம் சொல்லி இருக்கிறாங்க.
ஏகப்பட்ட விஷயங்கள் நீங்க முன்னெடுத்து வைக்கணும், ஏகப்பட்ட விஷயங்களை நீங்க ஆராய்ச்சி செய்யணும், சுயமா ஆராய்ச்சி செய்யணும். சுயமா ஆராய்ச்சி செஞ்சாதான் பேச முடியும். இதுல சுய ஆராய்ச்சி இல்லாம இது வெறும் புத்தகத்தை வச்சுட்டு பேச முடியாது. புத்தகத்தை படிச்சுட்டு வேணா பக்தி சொற்பொழிவாளர்களாக வேணா ஆகலாம், பக்தி சொற்பொழிவாளர்கள் ஆகலாம். பக்தி சொற்பொழிவாளர்கள் வேற, அவங்க ஆன்மீகவாதி கிடையாது.
புக்கை பார்த்து ஒரு மணி நேரம் படிச்சுட்டு போகிறாங்க.
புக்கில் வந்து ராமாயணமும் மகாபாரதமும் கந்தரனுபூதியும் ஆஹ் வந்துட்டு அந்த நம்மளுடைய கந்தசஷ்டி கவசம் இதெல்லாம் படிச்சுட்டு அதுல இருக்கிற விஷயங்களை கூட உண்மையான அதுல ஆன்மீகத்தை சொல்ல தெரியாது அவங்களுக்கு. கந்தரனுபூதியில இருக்கக்கூடிய உண்மையான விஷயங்களை சொல்ல தெரியாது, கந்த சஷ்டி கவசத்துல இருக்கிற உண்மையான விஷயங்களை சொல்ல தெரியாது இந்த பக்தி சொற்பொழிவாளர்களுக்கு. அவங்க அவங்க ஸ்டைலுக்கு ஏதோ ஒன்று அவங்க ஒரு ஒரு இது பண்ணி வச்சிருப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு ஒரு வட்டம் உண்டு. அந்த வட்டத்துக்குள்ள என்ன கருத்து சொல்றாங்களோ அந்த கருத்தை எல்லாரும் திருப்பி மாத்தி மாத்தி சொல்லிட்டே இருப்பாங்க. இதுதான் வந்து இந்த பக்தி சொற்ப சொற்பொழிவாளர்களுடைய வேலை. ஆனா ஆன்மீகம் அப்படின்றது அப்படி கிடையாது. சுய சிந்தனையில பேசுறது ஆன்மீகம். ஐயா பேசினார் இல்லையா? ஐயா என்ன வந்துட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ரெஃபரன்ஸ் எடுத்து வச்சுட்டா பேசினாரு நம்மளுடைய குருநாதர். ஒண்ணுமே கிடையாது, எல்லாமே வந்து சுய சிந்தனையில் பேசுறது. அப்படி சுய சிந்தனையில பேசும்போது ஏற்கனவே சொன்ன சொன்னவருடைய கருத்து கூட அதுல வரும். அப்ப அவர் சொன்னதானே இவர் சொல்றாருன்னு சொல்லலாம். அப்படி கிடையாது. அவருக்கு தோன்றது இவருக்கு தோணக்கூடாதா? அப்படி ஒண்ணு இருக்கு இல்லையா? அவருக்கு தோன்ற ஒண்ணு ஒரு விஷயம் இவருக்கும் தோணும் இல்லையா? அதுதான் அது. இப்போ வந்துட்டு நம்ம எப்படி சொல்லுவோம், இயேசு இயேசு சொல்லுவார் ஒரு வாசகம், கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் அப்படின்னு. ஆஹ் பாவத்தின் சம்பளம் மரணம் அப்படின்னு சொல்லி, பாவத்தின் சம்பளம் மரணம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இப்ப இதே விஷயத்த இடைக்காடரும் சொல்லியிருக்காரு. பாவம் செய்யாதிரு மனமே, கோபம் கொண்டே உன்னை எவன் கொண்டோடி போவான் அப்படின்றார். பாவம் செய்யாதிரு மனமே, கோபம் கொண்டே எவன் கொண்டோடி போவான். இப்ப இந்த வார்த்தைக்கும் பைபிள்ல இருக்கிற வார்த்தைக்கும் என்ன வேறுபாடு சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப அவர் வந்து இவர் காப்பி அடிச்சாரு சொல்றதா?
இல்லை இல்லை,
இவர் அவர் காப்பி அடிச்சாரா, அவர் இவர் காப்பி அடிச்சாரா? கிடையாது.
முடிவு
சுயமா சிந்திக்கிறாங்க ஒரு விஷயத்த. பாவத்தின் சம்பளம் மரணம் அப்படின்னா எல்லாருமே வந்துட்டு ஏன் பாவம் செய்யாதவங்களுக்கு மரணமே கிடையாதா? பாவம் செய்யாதவங்களும் பாவம் செய்யாதவங்களும் மரணம் தானே அடைகிறாங்க. அப்ப ஏன் பாவத்தின் சம்பளம் மரணம்னு சொல்லி சொல்லி வச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பிறந்து பிறந்து இறக்குற ஒரு கான்செப்டை தான் அவரு சொல்றாரு. நீ பாவத்தினாலதான் உனக்கு பிறப்பு கிடைக்குது. அப்ப உன்னுடைய செயலை பூரா புண்ணிய செயலா மாத்து. புண்ணிய செயலா மாத்தினா இறைவன்கிட்ட போய் சேரலாம். பாவ செயலாவே இருந்தேன்னா பிறந்து பிறந்து சாக வேண்டியதான் நீ.
பிறந்து பிறந்து சாக வேண்டியதான். இதைத்தான் இயேசு இயேசு பைபிளில் சொல்றார், பாவத்தின் சம்பளம் மரணம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இதே விஷயத்தான் இடைக்காடர் சொல்றார், பாவம் செய்யாதீரு மனமே, கோபம் கொண்டே உன்னை யமன் கொண்டோடி போவான் அப்படின்னு அப்படின்றாரு. ஏன் அவர்கிட்ட இடைக்கார்ட்ட கேட்கல இல்லை, ஏங்க அப்போ புண்ணியம் பண்ணலாம் சாக மாட்டானாங்க அப்படின்னு. அப்படி இல்லைப்பா, அது அர்த்தம், அது இதுக்கு அர்த்தம் வேறப்பா. அப்ப இந்த விஷயங்களை நம்ம உள்வாங்கிக்கிறணும். அப்ப சுய சிந்தனையை தருவது ஆன்மீகம், வெறும் பகுத்தறிவை தருவது படிச்சுட்டு பேசுறது. இதுதான் இதுக்கு அதுக்குள்ள வேறுபாடு.
ஆத்மா வணக்கம். என் பேர் ராஜ்குமார், திருப்பூர்லேருந்து வரேங்க சாமி.
ஆத்மாவதையா ஆ
தயவுனா என்னங்கய்யா?
தயவு தயவு தாட்சண்யம்,
ஆமாம், தயவு. தயவுனா என்னன்னு கே ஆமாம் ஆமாம், தயவு. கேமரா கேட்ச் ஆகாது.
தயவு செஞ்சு அப்படின்னு சொல்ற சொல்லுவாங்க இல்லையா, தயவு செஞ்சு கொஞ்சம் கொடுத்துருங்களா அதான்.
ஆமாங்க சார். ம் ம் அதான்.
எல்லாம் ஒன்னோட ஒன்றா தொடர்பு தான். தயவு, தாட்சண்யம், இரக்கம், கருணை எல்லாமே ஒன்னோட ஒன்று ஒன்னோட ஒன்றா தொடர்பு உள்ளதுதான்.
ம் உன்னோட அதான் அதான் அதான். ஓகே.
இப்போ தயவு வந்தால் தான் தாட்சண்யம் வரும், தாட்சண்யம் வந்தால் கருணை வரும்.
ம்
இதுக்கு அடிப்படை தயவு.
தயவு.
தயவுன்றது வந்து என்னன்னா விட்டு கொடுத்து போகணும் முதல்ல.
ம்
இப்போ இவ்வளோ நேரம் வந்து நம்ம அதை தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
தயவு செஞ்சு
ஏன்னா இந்த தயவு அப்படின்றத நம்மகிட்ட கிடையவே கிடையாது. நம்ம மனிதர்கள்ட்ட, மனிதர்களுக்குள்ள பிணக்கு வர்றதுக்கு கா அடிப்படை காரணமே இந்த தயவு கிடையாது.
கிடையாது.
தயவு செய்து விடு அப்படிங்கிறாங்க.
தயவு கிடையாது. தயவு இல்லாததால தான் இங்கே ஆர்கியூமெண்ட் வருது, பிரச்சனை வருது, என்னது உன்னதுன்ற அந்த அந்த பிரச்சனை வருது, போராட்டம் வருது.
பிரச்சனை வருது.
இதுக்கு எல்லாத்துக்குமே அடிப்படை காரணம் தயவு இன்மை.
தயவு அதான் அதான்.
தயவு இன்மை. அப்போ இந்த தயவை நம்ம வளர்க்கணும். இதை தயவு எப்படி வளர்க்குறது அப்படின்னா, இது மாதிரியான அற நூல்கள் வாசிக்கணும், நிறைய அறநூல்கள் படிக்கணும், நல்ல மனிதர்களுடைய பழக்க வழக்கங்களை நம்ம வச்சுக்கணும், நல்ல விஷயங்களே பேசணும், நல்ல விஷயங்களை கேட்கணும்.
வாசிக்கணும், வார் வாசிக்க படிக்கணும்.
இப்போ இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரே நாளையில் வந்துருமானா வராது.
வராது.
இதை வந்து பழகி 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 ஒரு காலகட்டத்தில் நமக்கு அந்த அந்த தயவு அப்படின்ற ஒரு விஷயம் நமக்குள்ளே அது வர ஆரம்பிச்சிடும். அப்படி வந்துருச்சு அப்படின்னா அந்த மனுஷன் வந்து ரொம்ப பிரகாசமான ஒரு மனுஷனாக ஆயிடுவான், நல்ல மனுஷனாக ஆயிடுவான்.
பிரகாசமாக ஒரு நிலை மாறும். நல்ல ஒரு நல்ல மனுஷாவும் நல்ல செயல், நல்ல எண்ணங்கள்.
நல்ல மனுஷன் பா, தயவு தாட்சண்யம் உள்ள ஒரு பாரு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு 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 மரியாதை கிடைக்கும்.
கண்டிப்பாக
தயவு இல்லாத மனுஷனுக்கு மரியாதையே இருக்காது.
ஒரு நல்ல
எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவனுக்கு மரியாதை இருக்காது. தயவு உள்ளவன் ஏழையாக இருந்தால் கூட அவனுக்கு ஒரு மரியாதை உண்டு. ஏன்னா பல இடங்களில் விட்டு கொடுத்துட்டு போயிடுவான்.
கண்டிப்பாக
அந்த ஒரு விஷயம் அவனுக்கு வந்துட்டு, அதாவது எப்படின்னா, அவனுக்கு வந்து சாப்பிடக்கூட வசதி இல்லாமல் இருக்கும். அன்னைக்கு ஒரு பொருள் கிடைச்சிருக்கும், இதை வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம்னு நினச்சிட்டு இருப்போம். அதுக்கு ஒருத்தன் போட்டிக்கு வந்துடுவான்.
ம்
சரிப்பா பரவாயில்ல போ பண்ண கொடுத்துருவான்.
போகணும்னு சொல்லி ஒரு மனம் இறக்கம் தயவு சாப்பிடும்.
சரி விடு போ வச்சுக்க போ அப்படின்னு.
இது தயவு, இதுதான் தயவு. அப்போ இது எவ்வளோ இறைவனுக்கு இணையான ஒரு செயல் இல்லையா? அது யாரால கொடுக்க முடியும் அந்த மாதிரி?
கண்டிப்பாக.
சொல்லுங்கள். வீட்டில் ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தாலும் இன்னொருத்தன் வந்து இன்னொரு ரெண்டாயிரம் ரூபாய் பிடுங்கி வாங்கி நம்ம சேர்த்து வச்சுக்குவோம். நம்ம அந்த மாதிரியான மனோநிலை தான் நமக்கு இருக்குது. தனக்கே இல்லை, இன்னொருத்தன் கேட்குறான், சரி கொடுத்துட்றான். அது எவ்வளோ பெரிய விஷயம் அது. அதுதான் தயவு. தயவு, கருணை, அன்பு எல்லாம் அப்படியே லைனாக போயிட்டே இருக்கும்.
சரி. ஒழுக்கம் இது எல்லாத்தையும் இதில் இது அடக்குது எல்லாத்தையும் இப்போ.
எல்லாம் அடுத்து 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 அப்படியே போகும் அது. சொல்லுங்க, அவ்வளோதானா?
சரி, ஆத்மானக்கு அவ்வளோதாங்க. அவ்வளோதான் இதுக்கே.